மஹா கஞ்சன் ஆன்மிக கதைகள். ஒரு ஊரில் ஒருத்தன் வாழ்ந்து வந்தான். நிறைய பணம் சேர்த்து வச்சுருந்தான். அவனுக்கு சம்பாதிக்க தெரியுமே தவிர செலவு பண்ணவே தெரியல. மகா கஞ்சன் காசை கையில் எடுக்கவே மாட்டான். எடுத்தால் செலவு செய்ய வேண்டியிருக்குமே. அதனால் இப்படியே அவன் காலத்தை ஓட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தான். இப்படியே போய்கிட்டு இருந்ததுனால அவனுக்கும் வயசாகி போச்சு. அவனுடைய மனைவி ஒரு நாள், இவ்வளவு நாளும் நீங்கள் என்ன எங்கேயுமே அழைச்சிக்கிட்டு போனதில்லை, இப்போவாவது அழைச்சிக்கிட்டு போகக்கூடாதா, நம்மளுக்கும் வயசாயிருச்சு அப்படின்னா. உடனே அவன் கேட்டான், எங்கே போகணுன்னு வேணும்னா சொல்லு, கூட்டிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு. காசிக்கு போகலான்னு ஒரு ஆசை இருக்குது, காசியில் போய் கங்கையில் குளிக்கணும் அப்படின்னா அவ. அதுக்கு ஏன் இவ்வளவு தூரம் செலவு செய்யணும், நம்ம ஊர் ஆற்றுலையே குளிக்கலாமே, இதுவும் புண்ணிய நதி தானே, இங்கே குளித்தா அங்கே குளித்த பலன் கிடச்சிடும் அப்படின்னு சொன்னான். சரின்னு ரெண்டு பேரும் ஆத்தங்கரைக்கு போனாங்க. அன்னைக்கு ஏதோ விசேஷம் போல இருக்குது, நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கரையில் சில புரோகிதர்கள் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. குளிப்பதற்கு முன் அவங்கக்கிட்ட உட்காந்து ஏதோ மந்திரம் சொன்னாங்க. கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டியிருந்தது. இதனால் இவன் ஆற்றங்கரையை விட்டு கொஞ்சம் தூரம் போனான். ஊரை விட்டு தள்ளி வந்து ரொம்ப தூரம் வந்துட்டான். அங்கே யாருமே இல்லை. அப்பாடா என்று சந்தோஷப்பட்டுக்கிட்டு வா குளிக்கலாம் என்ன சொல்லி புறப்பட்டான். இந்த நேரம் பார்த்து கடவுள் பார்த்தாரு. இந்த கஞ்சனுக்கு ஏதாவது புத்தி போட்டணும்னு நினச்சார். உடனே ஒரு புரோகிதர் மாதிரி உருவத்தை மாற்றிக்கிட்டு அந்த ஆள் முன்னால் வந்து நின்னார். இவனுக்கோ ஒரே அதிர்ச்சி. இங்கே யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினச்சி இங்கே வந்தா இங்கேயும் ஒரு ஆள் வந்துட்டானே, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சான். புரோகிதர் உருவத்தில் இருந்த கடவுள் சொன்னார், இதோ பாரு, இன்னைக்கு விசேஷமான நாள், ஆற்றுல நீராடுறதுக்கு முன்னாடி சங்கல்பம் பண்ணணும் அப்படின்னாரு. என்கிட்ட பணம் எதுவும் இல்லையே அப்படின்னா அவன். பரவாயில்ல, பிறகு கொடு, நான் வாங்கிக்கிறேன், ஆனால் ஒன்று எவ்வளவு கொடுப்ப அப்படின்றது இப்பயே சொல்லிடு அப்படின்னாரு. இவன் அதிகம் யோசிச்சு யோசிச்சு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் சரி பத்து பைசா தரேன் அப்படின்னா. சரின்னு ஒத்துக்கிட்டு எல்லா கிரியையையும் செஞ்சார். அதன் பிறகு கணவனும் மனைவியும் ஆற்றுல குளிச்சாங்க. கடவுள் போயிட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வீட்டுக்கு கடனை வசூல் பண்ணுறதுக்காக வந்தார். வாசலில் நின்றுக்கிட்டு இருந்த அவன் மனைவி விஷயத்தை சொன்னான். அவன் யோசனை செய்தான். இப்போ வெளியில் போனால் அந்த ஆள் பத்து காசு கேட்பாரு, அவருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும், அதனால் எனக்கு காய்ச்ச இன்னொரு சந்தர்ப்பத்தில் வந்து வாங்கி கொள்ள சொல்லு அப்படின்ட்டான். அந்த அம்மா போய் சொன்னான். இல்லை இல்லை, நான் அவரை உடனே பார்க்கணும் அப்படின்னு ஆரம்பித்தார் இவர். அவன் மறுபடியும் உள்ளே ஓடி வந்து விஷயத்த சொன்னான். இதோ பாரு, எனக்கு காய்ச்ச நான் காய்ச்ச வந்து நான் இறந்துட்டதா சொல்லு அப்படின்னா அவன். இவளும் போய் அப்படியே சொன்னான். புரோகிதர் அப்படின்னா ஒரு வழியாக இறுதிச் சடங்குகளை முடிச்சுட்டு நான் போகிறேன் அப்படின்னாரு. உள்ளே இருந்தவன் யோசித்தான், அந்த ஆள் என்னை விடமாட்டான் போல இருக்கே, அதனால் ஒரு சவப்பெட்டியில் என்னை வச்சு தூக்கிட்டு போய் மயானத்துக்கு கொண்டு போங்க அப்படின்னா. புரோகிதரும் விடுறதாவே இல்லை, கூடவே நடந்து போனார். அங்கே இறுதிச் சடங்குகளை முடிச்சுட்டு தீ வைக்கும் நேரம் இவன் அலறி அடிச்சுக்கிட்டு வெளியே ஓடி வந்தான். புரோகிதர் உருவத்தில் இருந்த கடவுள் சிரிச்சார். தன் சுய உருவத்தை காட்டினார். அதன் பிறகு அவனை கூப்பிட்டார். இதோ பார், ஏன் இப்படி ஓடுற? ஏதாவது வரம் வேணும்னா கேள், உனக்கு நான் தரேன்னு சொன்னார். அவன் யோசனை செஞ்சான், யோசனை செஞ்சான், யோசனை செஞ்சான். ரொம்ப நேரம் யோசனை பண்ணிட்டு ஒரே ஒரு வரம் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னா. கடவுள் சிரிச்சுக்கிட்டே என்ன வரம் வேணும் கேள், நான் தரேன் அப்படின்னாரு. அந்த பத்து பைசா தட்சணையை தள்ளுபடி செஞ்சிருங்க, அது போதும் அப்படின்னா. கடவுள் சிரிச்சுக்கிட்டே சரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இது சுவாமி சிவானந்தர் சொன்ன கதை. பல செல்வந்தர்கள் இப்படித்தான் இருக்காங்க உலகத்தில். தாங்களும் அனுபவிக்க மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கும் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான கஞ்சர்களுக்கு இந்த உலகத்தில் இடம் இல்லை. இந்த உலகத்தில் மட்டும் இல்லை, எந்த உலகத்திலையுமே இடம் இல்லை என்கிறார் சுவாமி சிவானந்தர்.